கிளிநொச்சியில் வாள்வெட்டு குழுவினர் வீடொன்றுக்குள் நுழைந்து வீட்டின் உரிமையாளரை தாக்கியதுடன் வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை சேதப்படுத்திய சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிளிநொச்சி பாரதிபுரம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு வேளையில் கும்பல் ஒன்று வாள்கள் மற்றும் பொல்லுகளுடன் வீட்டுக்குள் நுழைந்து வீட்டு உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். தொடர்ந்து வீட்டில் இருக்கின்ற உடம்பர் தொடர்ந்து வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்களையும் அந்த கும்பல் அடித்து உடைத்து சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் காயமடைந்த வீட்டின் உரிமையாளர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைய தினம் புது வருட தினம். இவ்வாறான சூழ்நிலையில் நேற்றைய தினம் அனைவருமே புது வருடத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு குழுவினர் அடுத்தவரின் வீட்டுக்கு நுழைந்து அடுத்தவரை தாக்குவோம், அடுத்தவரின் வீட்டை சேதப்படுத்துவோம் என்று திட்டம் போட்டு நேற்றைய தினம் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான சம்பவங்களை எப்படி ஏற்பதென்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. சில தினங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி பகுதியில் ஒரு அப்பாவியின் உயிர் போயிருந்தது. இவ்வாறு கும்பல்களுக்கிடையிலே மோதல் இடம்பெற்ற நிலையில் ஒருவர் கத்திக்குத்துக்கு உள்ளாகி உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது மற்றொரு சம்பவமாக சில தினங்களுக்கு பின்னரே இப்படி வீட்டுக்குள் நுழைந்து உரிமையாளரையும் தாக்கிவிட்டு வீட்டில் இருக்கின்ற பெறுமதியான பொருட்களும் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சியில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இதற்கு காரணம் என்ன? போலீசார் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார்கள் என்கின்ற பல கேள்விகளும் விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றன. ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்று சில நாட்களேயான நிலையில் மற்றொரு வீட்டுக்கு நுழைந்து, அதுவும் புது வருடத்திற்கு முதல் நாள் இரவு அனைவருமே புது வருடத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே கிளிநொச்சியில் இந்த வாள்வெட்டு கலாச்சாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது கிளிநொச்சி மாத்திரமல்ல, வடக்கில் இருக்கின்ற ஏனைய பகுதிகளாக இருக்கட்டும், அனைத்து இடங்களிலுமே இவ்வாறான சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயற்பட்டால் மாத்திரமே இதற்கு ஒரு முடிவு காண முடியும். அதை தாண்டி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஆரம்ப காலங்களில் மக்களுக்கு இடையிலே ஒரு ஒற்றுமை இருந்தது. ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த தெருவில் இருக்கின்ற அனைவருமே இறங்கி பிரச்சனை செய்ய வருகின்றவரை அல்லது தாக்க வருகின்றவரை தடுப்பார்கள். ஆனால் இன்று பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கின்றது என்று எட்டி பார்க்கின்ற அளவுக்கு கூட தற்பொழுது இருக்கின்றவர்களின் மனநிலை இல்லை என்பது மிக மிக கவலையான ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், இந்த போட்டி உலகத்தில் தேவையில்லாத எரிச்சல்கள், பொறாமைகள் இவற்றினால் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் நல்லாக இருக்கக்கூடாது, கூட பழகிறவர்கள் நல்லாக இருக்கக்கூடாது, ஊர்க்காரர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைத்து அவர்களுக்கு ஏதாவது நடக்கின்ற பொழுது சந்தோஷம் அடைகின்ற ஒரு கொடூரமான ஒரு மனநிலை இப்பொழுது அனைவருக்குமே தோன்றிவிட்டது. அதன் எதிரொலியாக இவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்றது. இன்று ஒரு குழுவினர் இப்படி செய்து வருகின்றார்கள். இதனை கண்டும் காணாமல் இருக்கின்ற பொழுது நாளை அனைவருமே இந்த குழுவினரால் பாதிக்கப்படக்கூடும் என்பது நிதர்சனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக வடக்கு தமிழ் மக்கள் தான் சிந்தித்து ஒற்றுமையாக செயற்பட்டு தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.